வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸு பொக்லின் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸு பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே பார்த்திங்கன்னா கரண்ட்டில் வந்து தற்போதைக்கு இல்லைங்க, கரண்ட்டில் பண்ணிக்கலாங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான மெயின்டெனன்ஸுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா குறைந்த மணி நேரம் ஓடிய பொக்லின் வண்டிங்க. வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. பின்னு புஷ்ஷு எல்லாமே நல்ல நிலையில் வச்சுருக்காங்க. வண்டி பார்த்திங்கன்னா நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். வண்டி இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. பைப் லைனில் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாடி கேபின் எல்லாமே அடிபாடு இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. Top light, wall block, under carriage எல்லாமே குட் கண்டிஷனுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸு பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் அருகில் தான் ஒரு பொக்லின் கார்டு இருக்குதுங்க. இந்த பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின் காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் கார்டை தான் இருக்குதுங்க. தேவைப்படும் பொக்லின் காரர் இந்த பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இந்த வண்டி வாங்குகிற பொக்லின் காரருக்கு எட்டு லட்சம் வரைக்கும் லோன் வசதியும் செஞ்சு வேணாலும் கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காருங்க. தேவை இருப்பவர்கள் இந்த பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.